உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார் ஈ வி கே எஸ் இளங்கோவன். மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். தமிழகத்தில் வருகிற பதினேழாம் தேதி மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கனமழை காரணமாக நெல்லை தாமிரபரணி ஆற்றில் பாய்ந்தோடும் வெள்ளம். சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதி. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் உடுமலை திருமூர்த்தி அணை நிரம்பி வருவதால் கரையோர கிராமங்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. முல்லை பெரியாறு அணையின் தமிழக உரிமைகளை தன்னலத்திற்காக திமுக அரசு தாரை வார்த்து விட்டதாக அன்புமணி குற்றச்சாட்டு. சிவகாசியில் கழிவுநீர் தொட்டிக்கான குழியில் தேங்கியிருந்த தண்ணீரில் மூழ்கி ஐந்து வயது குழந்தை உயிரிழப்பு. காப்பாற்ற முயன்ற தாயும் பலியான பரிதாபம். கோவில்பட்டி அருகே மகிழுந்துடன் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட இளைஞர் மணலள்ளும் எந்திரத்தின் உதவியுடன் கயிறு கட்டி மீட்பு. திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானி டெல்லியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதி. தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐந்து மாதங்களாகியும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி ஆணைகள் வழங்காத மர்மம் என்ன? அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. ரஷ்யா மீதான தாக்குதலுக்கு அமெரிக்க ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவது முட்டாள்தனமானது என டொனால்ட் ட்ரம்ப் காட்டம்.